Hello views, welcome to djms tamil channel. ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்க மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோடில் எந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாட்டியை பார்க்க வந்த காவேரி கிட்ட இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க. அதுக்கப்புறமா நான் தான் பாட்டி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. எதுக்காக இங்கே போய் வந்த, நீ தான் என்னோட பேரனை வந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதங்கத்தில் வந்து காவேரியை பார்த்து நாலஞ்சு வார்த்தைகளை வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கேட்ட காவேரியும் பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டத்தோடு அப்படியே வெளியில் போய் உட்கார, இன்னொரு பக்கம் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாரு விஜயும். பார்த்த விஜய் என்ன பண்ணுறாரு, நான் தான் அப்போவே சொன்னேன்ல காவேரி, நீ வேண்டாம், இங்கே வர தேவையில்ல, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னங்க நீங்கள், நான் அதெல்லாம் வருத்தப்படல, அவங்க சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லை இல்லைங்க, அவங்க சொன்னது உண்மை தானே, அவங்க கிட்டேருந்து உங்களை பிரித்து கூட்டிகிட்டு வந்ததுனால தானே பாட்டிக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு, எல்லாத்துக்குமே காரணம் நான் தானே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லி புலம்ப, விஜய் என்ன காவேரி நினச்சிட்டு இருக்கேன்னு, நீ எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, அடி வாங்க போகிறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து வந்து சொல்கிறாரு. பக்கம் அங்கேருந்து வந்த தாத்தாவும் பார்த்தீங்கன்னா காவேரியை பார்த்து, காவேரி பாட்டி பேசுறதெல்லாம் மனசில் வச்சுக்காதம்மா, இந்த நிலைமை தான் உனக்கு புரியுது இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தாத்தா அதெல்லாம் நான் ஒன்றும் பெருசாக நினச்சிக்கல தாத்தா, பாட்டி யார், என்னோடய பாட்டி தானே, அவங்களுக்கு என்னை திட்டுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, பாட்டி ஒன்றும் பொய்யான ஒரு விஷயத்த வந்து சொல்லலையே தாத்தா, உங்கள் பேரன் எங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறமா தானே பாட்டி இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க, அது தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்டே வந்து சொல்கிறாங்க காவேரி. காவேரி அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ ஏதாவது ஒன்று மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி பேசியிருந்துட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்ப பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் நம்ம காவேரி என்ன பண்ணுறாங்க, விஜய் பார்த்து, என்னது நீங்கள் கிளம்பி வர போகிறீங்களா, நீங்கள் பாட்டி கூட இருங்க, தயவு செய்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ சொல்கிறது சரிதானே, அதனால் எப்படி காவேரி உன்னை விட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் கேட்க, அதெல்லாம் இருக்கலாங்க, பாட்டி எந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் இருக்காங்க, இப்போ திரும்பவும் நீங்கள் எங்கள் கூடவே வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பாட்டியோட மனநிலைமை வேறு மாதிரி ஆகிடும், கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டு வரவங்க கூட திரும்ப பழைய நிலைமைக்கு போயிடுவாங்க, எனக்கு பாட்டியை நினச்சி கொஞ்சம் பயமாகவே இருக்குது, அதனால் தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் பாட்டி கூடவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் பார்த்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை காவேரி, ஆனால் இந்த மாதிரியான சமயத்தில் உன்னை தனியாக விட்டுட்டு நான் எப்படி இங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, என்ன சொல்கிறீங்க, நான் தனியாவாக இருக்கேன், அதான் அம்மா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, எல்லாருமே என் கூட தானங்க இருக்காங்க, அப்புறம் என்னங்க நான் தனியாக இருக்கேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் இங்கேருந்து பாட்டியை பார்த்துட்டு குணமானதுக்கப்புறமா நீங்கள் வாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. காவேரி இப்படி வந்து சொன்னதுக்கப்புறமா நிறைய வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறார் விஜய். அதுக்கப்புறம் விஜய்க்கு ஒரு ஐடியா தோணுது, நீயும் என் கூட இருக்கலாம், பாட்டியும் என் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன விஜய் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆமாம் காவேரி, நம்ம ரெண்டு பேரும் வந்து பாட்டி குணமாகிற வரலும் நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறது கேட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க.
என்னங்க சொல்கிறீங்க, இது சரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, என்ன காவேரி நீ இங்கே தானே இருக்க சொல்கிறேன், என் கூட தானே இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரிங்க நான் இருக்கேன், உங்கள் கூட இருக்கேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொன்னதுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷத்தோடு என்ன பண்ணுறாங்க, தாத்தா கிட்டே போயிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. நான் கிளம்புறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்னப்பா விஜய் வீட்டுக்கு கிளம்புறியாப்பா, சரிப்பா பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தயக்கத்தோடு சொல்ல, அதுக்கப்புறமா விஜய் சொல்கிறாரு, தாத்தா நான் வந்து போயிட்டு இங்கே திரும்பவும் வருவேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்பா சொல்கிற விஜய் எனக்கு ஒன்றுமே புரியலையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் தாத்தா நாங்கள் போயிட்டு ரெண்டு பேருமே இங்கே தான் வந்து ஸ்டே பண்ண போகிறோம், இங்கே தான் வந்து தங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உண்மையாலுமேப்பா விஜய் ரொம்ப சந்தோஷம்ப்பா, நீங்கள் ரெண்டு பேருமே இங்கே வரதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணி வந்து சொல்லிகிட்ருக்காரு. வீட்டுக்கு போன விஜய் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அத்தையை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க பாட்டி எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் பரவாயில்ல இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சாரதாம்மா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோமா, இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத டைமில் இவரை மட்டும்தான் நான் போய் இருக்க சொன்னேன், ஆனால் இவர் நான் இல்லாமல் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருமா, அதனால் நானும் அவர் கூடவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, சாரதாம்மா அப்படியே அமைதியாக பார்க்க, இதனால் உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையா அத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க விஜய். ஐயோ என்ன தம்பி நீங்கள் உங்கள் வீட்டில் போயிட்டு நீங்கள் தங்க போகிறீங்க, இதில் எனக்கு என்னப்பா பிரச்சனை இருக்க போகுது, உங்களுக்கு எல்லா உரிமையும் அங்கே இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக நீங்கள் தயக்கத்தோடு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அத்தை நான் திடீர்னு இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்துட்டேன், அதனால் உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. யாருப்பா எந்த ஒரு வருத்தமோ கவலையோ கிடையாதுப்பா, நீ நல்லபடியாக போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமாவும் சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் அங்கேயே போய் நிரந்தரமாக இருந்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் வந்து வேடிக்கையாக வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அக்கா பாட்டிக்கு குணம் மாற வரைக்கும் அங்கே தான் இருப்போம்னு நினைக்கிறேன்க்கா, அதுக்கப்புறம் எப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறத வச்சு தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவும் வந்து சொல்லி ரெண்டு பேரையும் வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. காவேரி ரெண்டு பேரும் வந்து போயிடுறாங்க. பாட்டி ரொம்ப நேரமாக விஜய் வந்து தேடிட்டுருக்காங்க. விஜய் போனதுக்கப்புறமா பாட்டி நான் இங்கே வந்துட்டேன் பாட்டி, உங்கள் கூட தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது கேட்டு பாட்டி வந்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்னப்பா விஜய் சொல்கிற, உண்மையாலுமே வா, நீங்கள் தான் இருக்க போறியா, என் கூட தான் இருக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அங்கேருந்து காவேரியை பார்த்ததும் ஏய் நீ என் பேரனை கூட்டிகிட்டு போயிடாத, பிரித்து கூட்டிகிட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. இல்லை பாட்டி நான் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அதுக்கப்புறம் காவேரியும் அப்படியே வந்து பார்த்துட்ருக்காங்க. பாட்டிமா இப்படிலாம் கத்துறதை பார்த்துட்டு அப்படியே காவேரி அங்கேருந்து கிளம்ப, அதுக்கப்புறமா ரூமுக்கு போனதுக்கப்புறமா காவேரியை பார்த்து சமாதானப்படுத்த ஆரம்பிக்கிறாரு விஜய். என்னாச்சு வருத்தமாக இருக்கியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, கூடிய சீக்கிரமே பாட்டிக்கு சரியாக போயிடும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ரூமுக்கு போன ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. பழைய ஞாபகங்கள் எல்லாமே ரெண்டு பேருக்குமே வருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க விஜய் காவேரி ரெண்டு பேருமே. பழைய மெமரிஸ் எல்லாம் வந்து நினச்சி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் மாறி மாறி தங்களுடைய அன்பை வந்து பகிர்ந்து கொள்கிறாங்க. பக்கம் பசுபதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க ராகினி, அப்பா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த காவேரி திரும்ப வீட்டுக்கே வந்துட்டாங்களாம்ப்பா, காவேரி விஜய் ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த பாட்டிக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, அதை பார்க்கறதுக்காக ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, இனிமேல் நிரந்தரமாக இங்கே தான் இருக்க போகிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் வந்து பசுபதிட்டு சொன்னதுக்கப்புறமா, ஓ இது வேறவா, முடிச்சு விட்டலான்னு பார்த்தோமா, ஆனால் எப்படியும் மிஸ் ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்ல, என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாம்மா அன்னைக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க ராகினி கிட்ட. இப்போவே இவளோட கதையை வந்து சரி பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு வந்து நின்று இருக்காது இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அம்மா இனிமேல் நம்ம பார்த்துக்கலாம், எங்கே போயிட போறாவ அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியும் ரொம்பவே சந்தோஷத்தோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க ராகினி கிட்ட. போனால் காவேரி கிட்ட ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க நம்ம சாரதாம்மா, என்ன காவேரி என்ன பண்ணுற, சாப்பிட்டியாம்மா அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் பாட்டி எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களை பற்றி சாரதாம்மா கிட்ட சொல்லும்போது ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க சாரதாம்மா. ஒன்றும் வருத்தப்படாதம்மா, பாட்டி சீக்கிரமாக வந்து சரியாக போயிடுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கவும் ஆரம்பிச்சிருவாங்கம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க காவேரி. இந்த பக்கம் ரொம்பவே மனசு கஷ்டத்தோடு இருக்க சாரதாம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க மாமியார் கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் கங்காவும் வந்து உட்கார்றாங்க. கிட்ட கங்கா பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதானம்மா இங்கே இருந்தாங்க, அப்புறம் என்ன புதுசாக வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்ல, ஏ கங்கா உனக்கு என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல, அவள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்கா, நீ என்னவோ சாதாரணமாக வந்து சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, வேற என்ன பாட்டி சொல்கிறது, அவங்களோட பேரனை அவங்க கிட்டேருந்து பிரித்து இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுருந்தா அவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்காதா, அவங்க இதை பற்றி தானே நினைப்பாங்க அப்படின்னு கங்கா சொல்ல, இவளுக்கு வேறு வேலையே இல்லை, இப்படி தான் வந்து பேசிகிட்டு இருப்பாத்த, நீங்கள் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து சாரதாமாவும் வந்து கிளம்புறாங்க. அதான் இவங்க பேசிக்கிட்ட விஷயத்தை பற்றி யமுனா என்ன பண்ணுறாங்க, கங்காவுக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க. கங்கா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடி சொல்கிற, உண்மையாலுமேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாக்கா எனக்கும் ரொம்ப பயமாயிடுச்சு, ஆனால் இந்த விஷயத்தை பற்றி நிவின் எதுவுமே கண்டுக்காமல் போயிட்டாருக்கு, அதுக்கப்புறம் தாங்க நிம்மதியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் நடந்த விஷயத்தையும் பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி விஜய் ரெண்டு பேரும் வந்து கிளம்பி அவங்க பாட்டி வீட்டுக்கு போன விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. சொல்கிற ரெண்டு பேருமே அப்போ கிளம்பி அங்கே போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்க, ஆமாண்டி யமுனா, அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி 2 நாள் முன்னாடியே கிளம்பிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பாட்டி நடந்துக்கிட்ட விதத்தை பற்றியும் வந்து யமுனா கிட்ட சொல்கிறாங்க. எல்லாம் வேணும் தான்க்கா காவேரி அக்காவுக்கு, பேரனை பிரித்து கூட்டிகிட்டு வந்தால் பின்ன அவங்களுக்கு வருத்தம் இருக்காது, அதனால தான் இது மாதிரி நடந்துட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவும் வந்து நம்ம காவேரிக்கு வந்து ஃபேவராக பேசாமல் நெகட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி சாதாரணமாக விடாதடி, நீ தயவு செய்து சொல்கிற நிவின் கிட்ட இதை பற்றி வந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா யமுனாவுக்கு அட்வைஸ் பண்ண, நான் பார்த்துக்கிறேன்க்கா, நீ பயப்படாத, நான் வந்து நிவின் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்லிட்டு ஃபோனை வைக்க, அதுக்கப்புறம் நிவின் கிட்ட வந்து பேச போகிறாங்க யமுனா கிட்ட பேசினதுக்கு அப்புறமா நிவின் வந்து ரொம்பவே கோவத்தோட நம்ம யமுனா கிட்ட நடந்துக்கிறாரா, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நிவினோட அம்மாவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும், திரும்ப வந்து பழையபடி வந்து கல்யாண விஷயத்தை பற்றி ஆரம்பிக்கிறாங்களா, இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay views, thanks for வாட்சிங் this video.